தமிழ் பே தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே நானும் என் தங்கையும் நிற்பது வாக்கை கேட்டு மட்டுமல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையையும் கேட்டு நிற்கிறோம். நீங்கள் மாறி மாறி இருந்த இந்த கட்சிகள், இந்த பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இந்த திமுக, அதிமுக, இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தி இருக்கிறீர்கள். ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள், பல தேர்தல்கள். ஆனால் எந்த மாறுதலும் இல்லை. அதே வறுமை ஏழ்மை, அதே பசி பஞ்சம், அதே வேலை வாய்ப்பின்மை, அதே வரிச்சுமை, எண்ணற்ற துயரங்கள், ஒரு மாறுதலும் இல்லை. தடையற்ற மின்சாரம் வந்தது, படிக்க நல்ல கல்வி இருந்தது, குடிக்க நல்ல தண்ணி இருந்தது, பயணிக்க நல்ல பாதை இருந்தது, இப்படி எந்த மாறுதலும் இல்லை. ஆனால் நாம் தேர்வு செய்த தலைவர்கள், வேட்பாளர்கள் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வசதி உயர்ந்து கொண்டே போனதை ஒழிய, வாக்கு செலுத்திய மக்கள் மறுபடியும் அடுத்த தேர்தலில் ஐநூறு ரூபாய்க்கு கையேந்திர நிலைமையில் தான் இருக்கிறார்கள். இவ்வளவு காலம் ஆட்சி செய்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க அம்மா கையேந்திர நிலைமையில தான் இருக்கிறாள், வறுமை ஏழ்மையில் இருக்கிறாள் என்றால் இது என்ன வளர்ச்சி? என்ன வளர்ச்சி இது? ஐநூறு ரூபா காசு, மதிப்புமிக்க உரிமையை ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு அந்த ஓட்டை போடுற நிலைமையில தான் என் தாய் தந்தையர், என் மக்கள் இருக்கிறார்கள். ஏனால் வறுமை, மீள முடியாத வறுமை. தினம் உழைக்கிற என் மக்கள் இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட முடியும் என்கிற நிலை. ஒரு மிக்சி கிரைண்டர், மாவு அரைக்கிற, மசாலா அரைக்கிற எந்திரங்களோட வாங்கி கொள்ள முடியவில்லை. ஒரு அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றி கொள்ள முடியவில்லை. நாட்டு மக்களின் நலன் சார்ந்து எந்த சிந்தனையும் கிடையாது. இந்த ஓட்டை பறிக்கிறதற்கு எப்படியெல்லாம் செய்யலாம், அறுக்க போகிற ஆட்டுக்கு அவன் இரை கொடுப்பது போல எல்லாம் பாருங்கள். எங்கே மக்கள் அரசியல் இருக்கிறது? எல்லாம் கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இருக்கிறது.
தேர்தல் வரப்போகிறதுன்னு சிலிண்டருக்கு இரநூறுவா குறையுதையே, அது ஏன் போன ஆண்டு குறையலை, அதுக்கு முந்தின ஆண்டு குறையலை? தேர்தல் வரப்போகும்போது ஆயிரம் ரூபா கொடுக்கிறார்கள். அந்த ஆயிரம் ரூபாயை ஆயிரம் முறை சொல்லி காட்டுகிறார்கள். இதுதான் தேர்தல் அரசியல். மக்கள் அரசியல் என்பது மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களை சட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துவது. அது நீண்ட தூர பயணம், அது தொலைநோக்கு. நீங்கள் மாணவர் கடனை தள்ளுபடி செய்வது, கல்வி கடனை தள்ளுபடி செய்வது, கல்வி கொடுக்க வேண்டியது அரசின் கடன். அது ஏன் மாணவனுக்கு கடனாச்சு? கடன் வாங்கி என்னை படிக்க வைக்கிற நிலைமைக்கு வச்சது யாரு? அறிவை வளர்க்கும் கல்வியை கொடுப்பதற்கு இல்லாமல் அரசு எதற்கு இருக்கிறது? கல்விக்கு வரி எடுக்குதா? எடுக்குது. அப்ப அந்த வரியை வைத்து எனக்கு ஒரு தரமான கல்வியை தர முடியவில்லையே, நான் கடன் வாங்கி கல்வி கற்க வேண்டிய நிலைமை வருகிறதே. அப்புறம் அந்த கடனை தள்ளுபடி பண்ற, அந்த தள்ளுபடி பண்ற காசை நீ நல்ல முறையில் கல்வியில தரம் உயர்த்துவதற்கு செலவிட்டு கல்வி தரத்தை உயர்த்தி இலவசமாக கொடுத்துருந்தா நான் ஏன் கடன் வாங்கி படிக்கிறேன்? ஏன் கடன் வாங்கி படிக்கிறேன்? விவசாயி கடன், ஒவ்வொரு முறையும் விவசாயி கடனை தள்ளுபடி செய்கிறார்கள். ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். மறுபடியும் கடனாளி ஆகி தள்ளுபடி செய்கிற, மறுபடியும் கடனாளி ஆகிறானா? ஆகிறான். அப்புறம் மறுபடியும் தள்ளுபடி செய்கிற, அப்புறம் மறுபடியும் இந்த கடனாளி ஆகிறான், மறுபடியும் தள்ளுபடி செய்கிறேன். ஏன் கடனாளி ஆகிறான்? அவன் கடனாளி ஆவதற்கான காரணம் என்ன? அவன் விளைய வைக்கிற பொருளுக்கு விலையை அவன் தீர்மானிக்க முடியல, அதுதான் காரணம். ஒரு குண்டூசி தயாரிப்பவன் இது ரெண்டு ரூபாய்னா ரெண்டு ரூபா தான். ஒரு செருப்பு தைப்பவன் தயாரிப்பவன் இது நூறுரூவானா நூறுரூவா தான். ஒரு பிளேட்டு கத்தி நூறுரூவானா நூறுரூவா. ஒரு அண்டா நூறுரூவானா ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபா. ஒரு மிக்சி ஐயாயிரம்னா ஐயாயிரம். ஒரு விலை இந்த கடியாரம் ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபா. எல்லா பொருளையும் உற்பத்தி செய்கிற முதலாளி அதற்கான விலையை தீர்மானிக்க முடிகிறது. ஆனால் விவசாயி விளைய வைக்கிற எந்த பொருளுக்கும் விளைய வச்ச அவன் விலையை தீர்மானிக்க முடியல. இதை மாத்தணும், அதான் மாற்று. நான் சொல்றதான் விலை. இப்போ உதாரணமா நாம வந்து ஒரு தக்காளி விளைய வச்சு அதை அறுவடை செஞ்சு அதை பறிச்சுக்கிட்டு லாரியில ஏற்றிக்கிட்டு சந்தைக்கு போனா, நான் ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க இருபது ரூபா செலவாயிருக்கு எனக்கு. நான் இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா அப்படி கொடுத்தா எனக்கு ஒரு லாபம் இருக்கும். நான் இங்கே சந்தையில் போய் என் பொருளை இறக்கணும்னு அவன் இருபது ரூபா செலவழிச்ச தக்காளியை பத்து ரூபாய்க்கு கேட்பான். நான் தர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னால் நான் திருப்பி எடுத்துக்கிட்டு வர முடியாது என் பொருளை, ஏன்னா கெட்டு போயிடும். அப்போ வந்த விலைக்கு நான் பாதி விலைக்கு கொடுக்குறேன், சரி பாதி நட்டப்பட்டு போகிறேன். அப்போ விலையை தீர்மானிப்பவன் யார்? விவசாயினுடைய விளை பொருளை வாங்குறவன், விளைய வைக்கிறவன் அல்ல, உற்பத்தி செய்கிறவன் அல்ல. மற்ற பொருளை உற்பத்தி செய்கிறவன் தீர்மானிக்கிறான். விவசாயி மட்டும் அவன் விளைவிக்கிற பொருளை அவன் வாங்குகிறவன் எவனோ அவனே தீர்மானிக்கிறான். அப்ப பாதி விலைக்கு கொடுத்து நட்டப்பட்டு போன அவன் அந்த வேதனையில் நேர மருந்து கடைக்கு போய் மருந்தை வாங்கி குடிச்சிட்டு நிலத்திலே வந்து செத்து போறான். இப்படித்தான் வேளாண்குடி மக்களின் தற்கொலை நடக்குது. நீங்கள் நாமெல்லாம் ஓட்டு கேட்டு தெருவில் திரிகிறோம். பதவிக்கு கொண்டு வர நாட்டின் பிரதமரை, பத்து ஆண்டு காலம் நாட்டின் பிரதமராக இருந்த ஆண்டவர், அவர் தலைநகரில் டெல்லியில விவசாயிகள் ஒரு மாசமா போராடிட்டு இருக்கான். விவசாயி ஏன் போராடுறான்? நாங்கள் விளைய வைக்கிற பொருளுக்கு உரிய விலையை, ஒரு அக விலையை, நியாயமான விலையை தீர்மானின்னு சொல்றான். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தபோது வரும்போது அவர் சொன்னது, நான் வந்தால் உடனே அந்த அக விலையை தீர்மானிக்கிறேன், உரிய விலையை தீர்மானிக்கிறேன். பத்து ஆண்டுகள் ஆகி அது நடக்கலை. மறுபடியும் தேர்தல் வரும்போது வலியுறுத்துறான். அப்ப துப்பாக்கி வச்சு சுட்டு கொல்லுது விவசாயி. அதை நம்ம ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, தீவிரவாதிகளைப் போல நடத்துகிறார் மோடி விவசாயி என்ன. மேல்மால நமக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல மேல்மான ஒரு பகுதியில ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை பறிக்குது சிப்காட் தொழிற்சாலை கொண்டு வர அரசு. அந்த தொழிற்சாலை யார் கட்டுறான்னு நினைக்கிறீங்க? தனியார் முதலாளி. அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படும்? இங்க இருக்கிற எனக்கும் உங்களுக்கும் எதுவும் தெரியாது. அங்க நச்சு ஆலைகள், சாய கழிவு, பீங்கான் தயாரிக்கிறது, பிளாஸ்டிக் தயாரிக்கிற தொழிற்சாலை, என்னென்னமோ தயாரிப்பான். வேலை யாருக்கு? எனக்கும் இல்லை. முதலாளி யாரு? எவனோ தெரியாது. ஆனால் விளைநிலங்கள், தொழிற்சாலை தொடங்கினால் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். சாப்பிடுவதற்கு அரிசி, பருப்பு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், காய்கறி. எதை சாப்பிடுவ? இதைத்தானே சாப்பிடுவ. இது எந்த தொழிற்சாலை உற்பத்தி செய்யும், விளைய வைக்கும்? எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும், உற்பத்தி செய்யும்? அது விளைநிலத்தில் தானே வரணும். அதை பறிச்சுக்கிட்டீங்கன்னா சோத்துக்கு என்ன மண்ணே அதுங்கிறது. சம்பளத்தை வச்சுக்கிட்டு பணம் இருக்கும், பை நிறைய பணம், பருப்பு அரிசி எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் இவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு ஒரு மாற்று சிந்தனைக்கு வரணும். மாற்று சிந்தனைக்கு விளைநிலங்களை சார்ந்து தொழிற்சாலை தொடங்க முடியாதா? தென்னை மரம் அதிகமாக இருக்கிற இடத்துல தேங்காயிலிருந்து எண்ணெய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தேங்காய் மிட்டாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தென்னை மட்டையிலிருந்து நார் திரிக்கிற தொழிற்சாலை, தென்னை ஈக்கியிலிருந்து விளக்குமாறு கட்டுற தொழிற்சாலை, அப்படி சின்ன சின்னதாக கட்டி வாழ்விடங்களிலே மக்களுக்கு வேலை கொடுக்க முடியாதா? நிலமும் நீரும் காற்றும் நஞ்சாகாத தொழிற்சாலைகளை நாடெங்கும் நிறுவ முடியாதா? முடியும். ஏன் செய்யல? நோக்கம் இல்லை. மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் சட்டங்கள் இல்லை என்றால் என்ன? ஒண்ணும் இல்லை. அஞ்சு வருஷம் தொகுதிக்கே போல போல, அதனால என்ன பிரச்சனை? ஒண்ணும் இல்லை. அந்த ஊர் மக்கள், நன்னில மக்கள் ரொம்ப கோபமா இருக்காங்க. அவ்வளவுதானே. போன தடவை எவ்வளவு கொடுத்தோம்? ஐநூறு. இந்த வாட்டி கூட ஐநூறு சேர்த்து ஆயிரமா கொடு. அந்த ஆயிரத்தி ஐநூறு அந்த தம்பி சொல்றான் பாருங்க, ரொம்ப கோபமா இருக்காங்க. இங்க அந்த தெருவுல ரொம்ப கோபமா இருக்காங்க. அங்க ஊருக்கு யாராவது ஒரு மனுஷனை கூப்பிடு, எத்தனை குடும்பம் இருக்கு? ஐயா ஒரு இருநூறு குடும்பம் இருக்கு. அப்படியா? ரெண்டாயிரம் கொடுத்து விடு, ரெண்டாயிரம் கொடுத்து விடு, ரெண்டாயிரம் கொடுத்து விடுப்பா, கொடுத்து விடு. ஆம்பளை பசங்க நேரங்கன்னா ஒரு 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 பிரியாணி, கோழி பிரியாணி ஒரு குவார்டர் குவார்டர் ஒன்று தட்டி விடு, முடிஞ்சு போச்சு.
விடுங்க விடுங்க விடுப்பா. ரொம்ப நன்றி. ஒன்னு ஒன்னையும் மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கும் போது எல்லாவற்றையும் நம்மளால் மாற்ற முடியும். இப்ப நான் என்ன நினைக்கிறேன், உங்க மகன் என்ன நினைக்கிறேன்னா, பள்ளிக்கூடம் படிக்க போற, கல்லூரி படிக்க போற மாணவர்களுக்கு பஸ் டிக்கெட்டை இலவசமா கொடுத்து பயனில்லைன்னு நினைக்கிறேன். பஸ் பாஸ் ஃப்ரீ சரிதான், ஆனா கல்வி காசு கொடுத்து படிக்கணும். அங்க சீட்டு வாங்குறதுக்கு அஞ்சு லட்சம் கட்டியிருக்கான். இப்ப நான் என்ன சொல்றேன், சீட்டு வாங்குறதுக்கு அஞ்சு லட்சத்தை விடு, அங்க கல்வியை தரமா சரியா சமமா கொடுத்துரு, பஸ் டிக்கெட் எடுத்து போய் படிக்கட்டும், அந்த அஞ்சு லட்சத்தை மிச்சம் பண்ணுன்ற. நீ என்ன பண்ற, நான் கல்லூரியில சீட்டு வாங்குறதுக்கு பதினஞ்சு இருபது லட்சம் கட்டுறேன், கட்டிட்டு போய் படிக்கிறேன். நீ பஸ் டிக்கெட் ஃப்ரீங்கிற, நீ அதை ஃப்ரீ பண்ணு, இதை எடுத்துக்கிறேன்ற. ஆயிரம் ரூபா திமுக அரசு கொடுக்குது ஐயா ஸ்டாலின் அரசு, அதுவும் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு. எங்க அம்மா அக்கா தகுதியை தகுதியை சோதிக்க நீ யாரு? எங்க அம்மா தகுதியானவளா இல்லையான்னு பாக்குறதுக்கு நீ யாரு? அந்த காசை அந்த அதை சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ உட்கார்ந்து இருக்கிற இடமே நாங்க போட்ட பிச்சை, நாங்க கொடுத்த தகுதி. இந்த நாட்டில் முதலமைச்சர், அமைச்சர், பிரதம அமைச்சருங்கிற தகுதி நாங்க ஓத்த போட்ட ஒத்த ஓட்டுல வந்தது உனக்கு இந்த தகுதி. ஒரே ஒரு ஓட்டில் தான் நம்ம அவர்களுக்கு கொடுத்துருக்கோம் தகுதி. அப்ப நீ என்னை வந்து தகுதி பார்த்தீங்கன்னா, சரி ஆயிரம் கொடுத்த, ஒவ்வொரு வீடுகளிலும் எங்க அம்மாக்கள் என் அக்காக்கள் குடிக்க தண்ணி எவ்வளவுக்கு வாங்குறாங்க? மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. நான் என்ன சொல்றேன், நீ ஆயிரம் ரூபாய் நீங்களே வச்சுக்கிறீங்க, தூய குடிநீரை எங்களுக்கு வீடு வீடுக்கு விநியோகம் பண்ணிருங்க, அவ்வளவுதானே. இது இது எந்த மாதிரி அரசு பாருங்க, ஒரு தொலைநோக்கு இருக்கா பாருங்க. அன்றைய தேவை எதை சொன்னால் மக்கள் ஏமாந்து வாக்கு செலுத்துவார்கள், அதை பேசிடுறது. ரொம்ப நாள் அந்த திமுக அந்த மோடி பூச்சாண்டி பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும், இப்ப வந்துருச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. மோடி வந்துருவார் மோடி வந்துருவார் பாருங்க. ஒருத்தன் குடுகுடு படிச்சுக்கிட்டு அவங்க தாமரை மலரும் தாமரை மலரும் தாமரை மலரும் பாங்க. இவங்க சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா. நீ யூடியூப்பை பாரு, சக்கமா என்னப்பா சொல்றா, என்ன சொல்றா? முன்னாடிலாம் நீங்க அதிகாலையில பூம்பு மாட்டுக்காரன் அந்த குடுகுடுப்பக்காரன் வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ராத்திரி அடிப்பான், இல்லை காலில் அடிப்பான். இப்போ ஏன் அவன்லாம் யாரையுமே காணாம்? இவங்க ஆட்சியில இனிமே இந்த மக்களுக்கு நல்லதே நடக்காதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு நல்ல காலமே பிறக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. அவன்லாம் ஆளை காணாம போயிட்டான். நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னா சொல்லினா நம்ம உடுக்கை அடிச்சா நம்ம உடம்புல அடிப்பான்னு தெரிஞ்சு ஓடிட்டான். யாராவது பாருங்க, இல்ல. சீமான் ஏன் பதினாறு டாக்டருக்கு சீட்டு, பல பேராசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்களுக்கு தேர்தல் நிற்க சீட்டு, ஏன் பொறியாளர்கள் இன்ஜினியர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்க? எல்லாருமே இதான் இப்படிதான் கொடுத்துருக்கு. விவசாயிக்கு கொடுத்துருக்கு சீட்டு. இதுல யார் அமைச்சர் மகனோ முன்னாடி எம்பியா இருந்தவரோ, இங்க அப்பா எம்பியா இருப்பாரு, அங் அங்கே அம்மா மகன் மகன் அமைச்சரா இருப்பாரு, இங்க அப்பா அமைச்சரா இருப்பாரு, மகன் எம்பியா இருப்பாரு. நாடே இப்படித்தான் இருக்கு. பத்து குடும்பத்துக்கு தான், பத்து இருபது குடும்பத்துக்கு தான் இந்த நாட்டுல பதவிகள் பட்டயம் போட்டு கொடுத்துருக்கு. உங்கள் பிள்ளைகள் தான் எளிய பிள்ளைகள். இப்ப இதே நாகப்பட்டினம் தொகுதியில நம்ம ஐயா என்ன மூணு முறையா நாலு முறை இருந்திருக்கு அப்படி ஐயா செல்வராஜ் ஐயா. என்னைக்காவது இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனை நாலு முறைனா இருபது ஆண்டுகள் ஆயிருக்கு, ஏதாவது எடுத்து பேசியிருக்காரா? இந்த மண்ணில் மீனவர் பிரச்சனைனா முதல்ல வந்து நின்ன மகன் நான் தான். விவசாய பிரச்சனை முதல்ல வந்து நின்ன மகன் நான் தான். மீத்தேன் ஈத்தேன் பிரச்சனை எடுக்கிறான்னா அங்கேயே வந்து கிடந்து போராடினது நான் தான். எல்லா பிரச்சனைக்கும் நான் வருவேன். அங்க மீனவர்கள் நாகப்பட்டினம் நானும் என் தங்கை காளியம்மா எல்லாம் போனோம், என் தம்பி காசிராம எல்லாம். அங்க போய் பார்த்தா கடலுக்குள்ள போக முடியாது, கழிமுகத்தை தூர் வாராம அப்படியே கப்பல்கள்லாம் அந்த படகுகள்லாம் நிற்கிது. அது இரும்பு உத்து அப்படி தண்ணிக்குள்ளே உப்பு தண்ணியில கிடந்து உதிர்ந்து பல லட்ச ரூபாய் போயிட்டு வாங்கின அந்த மீன்பிடி படகுலாம் நாசமா போச்சு. ஏதாவது பண்ணுன்னு நான் என்னைய கேட்டாங்க. நீங்க தேர்தல் வரும்போது ஏதாவது பண்ணி விடுங்க, நான் வந்து எல்லாம் பண்றேன் அப்படின்னு. அப்ப இதுல என்னன்னா மக்களின் வாழ்க்கையை பற்றி அக்கறைப்படலை. மீனவன் வீதிக்கு வந்து போராடிட்டான், மாணவன் வீதிக்கு வந்து போராடிட்டான், மருத்துவர்கள் வந்துட்டாங்க, செவிலியர்கள் வந்துட்டாங்க, ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. விவசாயி எப்பவும் வீதியில தான் நிற்கிறான், அவன் வீட்டுக்குள்ளே இருந்ததில்லை. வீதியிலே வீதியிலே எல்லாரும் ரோட்டுக்கு வந்து போராடின பிறகு நாட்டிலே நல்லாட்சி நடக்குது என்று சொன்னால் எப்படி நம்புகிறீர்களே அன்பு மக்களே? அறுபது ஆண்டுகள் ஆட்சி நடந்து ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாவுக்கு கொடுக்கிற வறுமை நிலையில் கையேந்த வச்சுட்டே ஆத்தாவ. தன்மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்களை அஞ்சுக்கும் பத்துக்கும் நீ அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் அரைக்குல வெள்ளத்திற்கும் ஒரு முழ கரும்புக்கும் கையேந்த வச்சுட்ட நீ. தன்மானத்தை இழக்க வச்சு பிச்சை எடுக்க வச்சுட்ட எங்களை. ஆனால் நீ ஆட்சி சாதனைங்கிற.
இதை ஒழிக்கணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறான். தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழணும். அதுக்கு என்ன பண்ணணும்? என் மக்களின் வருவாயை பெருக்கணும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், அவனவன் வாழ்விடத்திலே அரசு பணி கிடைக்க வைக்கணும், வேலை கிடைக்க வைக்கணும். அப்ப அந்த இப்ப எங்க பார்த்தாலும் எல்லாருக்கும் சமமா கிடைக்கிறது டாஸ்மாக் கடையில சரக்கு, போதை பொருள். பள்ளிக்கூடத்துல உங்களால் நம்ப முடியுதா? வியந்துருவீங்க. பத்தாப்பு பன்னெண்டா படிக்கிற நம்ம பிள்ளைகள் கற்பமா இருக்குது. என்னுடைய தம்பி தங்கைகள்லாம் ஆசிரியராக பணி செய்கிறாங்க, பேராசிரியர்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்கிட்ட என்ன குறைபடுறாங்கன்னா, பிள்ளைகள் எல்லாம் நிறைந்த போதையில் மயக்கத்திலே வகுப்பறையில் உட்காந்துருக்காங்கன்னா இதை எப்படியாவது மாத்துங்கன்னாங்கிறாங்க. எங்கே மாத்துறது? மாத்தணும். மொத்தமா இவங்களை எல்லாம் தூக்கி மாத்திட்டா எல்லாம் சரியாயிடும். நீங்க ரொம்ப நாளா சொல்றீங்களா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. இவர்களை ஒழிச்சாதான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும். என் உடன் பிறந்தவர்களே, எதுக்கு நாங்க தனியா நிக்கிறோம்? இவர்களோட சேர்ந்து என்ன நல்லதை மக்களுக்கு செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? செய்ய முடியாது. ஏனால் அவர்கள் செய்வதா இருந்தால் செய்திருப்பார்கள். பத்து ஆண்டுகளில் செய்யாத நல்லதை அடுத்து வருகிற ஐந்து ஆண்டுகளில் மோடி செய்வார் என்று எப்படி நம்புகிறீர்கள்? எப்படி நம்புகிறீர்கள்? இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரே ஒன்று மக்கள் நலன் சார்ந்த திட்டத்தை நான் வந்து இதை கொண்டு வந்தேன். ஒன்றும் இல்லை, இப்போ எங்க ஐயா அன்புமணியாவது வந்து நான் வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தேன், அமெரிக்கா போனேன், அங்கே பார்த்தேன், அது மாதிரி ஏன் நம்ம ஊரில் ஒரு திட்டம் வரக்கூடாதுன்னு நினச்சேன், நான் மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தேன் சொல்றாருல. அப்படி ஒன்றை மோடியோ பிஜேபியோ சொல்ல சொல்லுங்க. இந்த காங்கிரஸ், நான் சொல்றேன், காங்கிரஸ் எனக்கு பண்ண பச்சை துரோகங்களை பட்டியலிடுறேன் பட்டியலிடுறேன். இந்திரா காந்தி தன்னிச்சையாக எடுத்து எங்க பாட்டன் சேதுபதி மன்னனின் சொந்த சொத்தை கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததால் என்னரும் மீனவ சொந்தங்கள் இன்றும் வாழ்வாதாரத்தை இழந்து சாகிறோம். கச்சத்தீவு எனக்கென்றால் கடல் தூரம் அதிகம், அவனுக்கென்றால் அவனுக்கு கடல் தூரம் அதிகம். நான் எல்லை தாண்டி வருகிறேன் வருகிறேன் என்று இன்று வரை சுடுகிறான், அடிக்கிறான், வலையை பறிக்கிறான், படகை பறிச்சு அந்த நாட்டுடைமையாக்கி ஏலமிடுகிறான். தடுக்க முடியவில்லை இந்த கட்சி ஆட்சிகளால். ஒரு சின்ன நாடு தொட்டா கொன்றுன்னு சொல்ல முடியல. ஆனால் எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் படையோடு நிற்கிற போது ஒரு மீனவனை கூட சிங்களவன் தொட்டதில்லை. அப்ப யாரு பாதுகாப்பு? யாரு பாதுகாப்பு நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கும்? நீ வலிமை மிக்க கடற்படையை எங்க வச்சிருக்கிறியே? காங்கிரஸ் இருக்கும் போதும் பிஜேபி இருக்கும் போதும் யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க உன் கப்பற்படை அங்கே வேலை செய்து? சொந்த நாட்டு மீனவனை மற்றொரு நாட்டு ராணுவம் சுடும்போது தடுத்தது, பாதுகாத்தது, படகை பறிக்க விடாமல் தடுத்தது, மீனவர்களை தாக்க விடாமல் தடுத்தது இந்த நாட்டு ராணுவம். செய்தி சொல்லு, ஒரு செய்தி. அந்த உரிமை போனது.
காவிரி நதிநீரில் உரிமை பறித்தவர்கள் யார்? இவர்கள் தான். இந்த காங்கிரஸ் பிஜேபி தான். அவர்களே மானங்கெட்டு மறுபடியும் நம்ம வீட்டு வாசல்ல ஓட்டு கட்டி நிற்கிறார்கள். நீங்களும் போட்டு விட்டு நிற்கிறீர்கள். இழந்த உரிமையை எப்படி மீட்பீர்கள்? இழந்துவிட்ட உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். நாங்கள் போராடுகிறோம், பெற முடியவில்லை. காரணம், அதிகாரத்தில் இருப்பவனுக்கு அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தது எவன் தர மறுக்கிறானோ அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தது என் மக்கள் தான். காங்கிரஸை தோற்கடி, பாரதிய ஜனதாவை தோற்கடி. உன் உரிமையை பெற்றுத் தராதவன், உன் உணர்வை மதிக்காதவன், உன் உயிருக்கு நிற்காதவனை தோற்கடி, பயப்படுவான். தமிழர் நாட்டுக்குள் போய் ஒரு ஓட்டை வாங்க வேண்டும் என்றால் அவன் உணர்வை மதிக்கணும், அவன் உரிமைக்கு நிற்கணும், அவன் உரிமையை மீட்கணும். இல்லை என்றால் ஓட்டு போட மாட்டான். இத்தனை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொடுக்கப்பட்ட, எழுபத்தி நாலில் ஒப்பந்தம், எழுபத்தி ஆறில் கொடுத்தாங்க கச்சத்தீவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பத்தாண்டு ஆட்சி முடிந்த பிறகு தேர்தல் வருது. சீமான் கச்சத்தீவை பத்தி பேசுறான், மக்கள்கிட்ட தாக்கம் ஏற்படுது. அப்ப என்ன பண்ணலாம்? நாம நாமளும் அதையே பேசலாம். நான் வந்தா கச்சத்தீவை மீட்கிறேன் அப்படின்னா தேர்தல் அரசியல், தேர்தல் அரசியல், மக்களை மயக்கி ஓட்டை பறிப்பது. உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால் கடற் தாமரை மாநாடு போட்ட கட்சிக்கு பக்கத்தில் இருக்க கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்கிற தோணாதா? எண்ணூத்தி ஐம்பது பேர் இதுவரை இந்திய கடலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அது மீனவன் பிரச்சனை, அது என் இனத்தின் பிரச்சனை, எங்களுக்கு அது எங்கள் இனத்தின் பிரச்சனை. இவனுக்கு மீனவன் செத்தா என்ன, விவசாயி செத்தா என்ன, ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செத்தா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீங்கள் உங்கள் உயிர் அல்ல, இந்த கட்சிக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு உயிர் அல்ல, ஒரு ஓட்டு அவ்வளவுதான், ஒரு ஓட்டு அவ்வளவுதான். அதுவும் ஐயா மோடிக்கு அதுவும் இல்லை, ஏன்னா அவர்கிட்ட பெட்டி இருக்கு. அது நீ போட்டா போடு, போடலைன்னா போ, அவரே போட்டுப்பார். நீ எங்க போட்டாலும் தாமரை போய் விழும். உனக்கு சந்தேகமா இருக்குல்ல? இந்த வலையொலியில் தட்டு, வட இந்தியாவில் ஒரு மாவட்ட ஆட்சியர் ஐஏஎஸ், ஒரு கலெக்டரு, ஒரு எஸ்பியை கூட்டிட்டு போயிட்டு இந்த எந்திரம் நல்லா வேலை செய்தான்னு டெஸ்ட் பண்ணுது. எல்லா பொத்தானையும் அழுத்தி பார்த்து எல்லாம் தாமரையிலே எரியுது. இப்ப அதை தலையை சுத்தி எரியாம நீ எப்படி நல்ல தேர்தல் நடத்துவ? அந்த பெட்டியை தூக்கி, போ, சீட்டை கொண்டா குத்து, அப்படிதானே சொல்லணும். ஒரு நேர்மையாளன்னா என்ன பண்ணணும்? சரி, மக்கள் விரும்பல, மாத்தி வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துருவோம். சொல்ல சொல்லு. நீங்க ஒரு கணக்கு, நான் சொல்லல, எங்க அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் சொல்றாங்க, இந்தியாவிலே ஒரு தலைவன் அதிக அதிகப்படியா பத்திரிகையாளர்களை ஊடகத்தை சந்தித்த தலைவன் யார்? சர்வே. இந்தியாவிலே அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு களத்திலே நின்று போராடிய தலைவன் யார்? சர்வே. ரெண்டுலையுமே உங்க மகன் நான் தான் இருந்திருக்கேன்.
பிரச்சனையை தந்தவர்களுக்கே மறுபடியும் அதிகாரத்தை தந்தவர்கள் யாருன்னா எம் மக்கள் தான், இவர்கள் தான். எங்கள் தலைவர்கள் கற்பிச்ச கற்பிச்சது எப்படி தெரியுமா? துன்பத்தை தந்தவனுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சிருக்காதடா, கடன் வாங்கினா ஒருத்தன் உடனே திருப்பி கொடுக்கணும்டா, அதான்டா நல்ல மனிதனுக்கு அழகு, அதான்டா தன்மானமிக்க தமிழனுக்கு அழகு. துன்பத்தை தர்றானாடா ஒருத்தன், அக்கிரமம் தர்றானா, அநியாயம் செய்யறானா, உடனே அவனுக்கு திருப்பி கொடுடா. இப்ப என்ன பண்ணணும்? திருப்பி நீங்க கொடுக்கணும், கொடுக்கணும். என் படத்துல இப்படிதான், தம்பி படத்துல ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், ஐயோ அடிக்காதீங்க எனக்கு வலிக்குது, ஐயோ அடிக்காதீங்க வலிக்குது, ஐயோ அடிக்காதீங்க வலிக்குது, ஐயோ அடிக்காதீங்க வலிக்குதுன்னு கெஞ்சுவான். அவன் கேட்க மாட்டான். மாதவன் வந்து ஒரே அடி அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கான்னா அவன் அடிப்பான், ஐயோ அம்மா அப்படிம்பா. அப்படி தாண்டா இவனுக்கு வலிச்சிருக்கும்பா. அப்ப அந்த அடியை உணர்த்தணும், சும்மா நீ சொல்லிக்கிட்டு கூடாது. ஒண்ணும் மாட்டது நம்மளை முடிவு பண்ணிட்டான் இந்த ஜனங்கள். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப என்னை மாதிரி நின்று ஓட்டு கேட்க சொல்லுங்க, எந்த கட்சி கேட்டுக்கிட்டு இருக்கு? என்னைக்கு என்னமோ தெரி தெரியாம இந்த இந்த கட்டடத்து நிழல்ல நீத்திருக்காங்க. இல்லைன்னா நாடு முச்சந்தில வச்சு வெந்து என்னை கேட்கிறேன், என்ன சீமான் கருப்பாயிட்டான்னு. நான் ஏற்கனவே ரொம்ப வெள்ளையா இருந்த மாதிரி இப்படித்தான். இனி ஒரு தேர்தல் முடிஞ்சோன்னா பாம்பு சட்டை உரிக்கிற மாதிரி இப்படியே கலண்டு வரும் தோல். என்ன செய்யறது, இந்த சனத்துல பிறந்துட்டோம், விட்டுட்டு போக முடியல. சரி, கூட பிறந்த பாவத்துக்கு கத்திட்டாலும் செத்து போவோம்னு கத்திட்டு கிடக்குறேன். என்ன செய்யறது? என் முன்னோர்கள் அப்படி நினைச்சிருந்தா இந்த மாறுதல் வந்திருக்காது, நாங்க படிச்சிருக்க முடியாது, வந்திருக்க முடியாது. அந்த அக்கறையில உடன் பிறந்தவர்கள் அக்கறையில பேசுறோம். அதை புரிந்து கொண்டு என் மக்கள் இந்த தேர்தலை இது பண்ணோம். நான் வந்து என் தாய் தந்தையருக்கு தாத்தா பாட்டிக்கு இந்த கட்சியை தொடங்கலை. எனக்கும் கீழே சின்ன பிள்ளைகளா இருக்க என் தம்பி தங்கைகளுக்கு தான், இந்த நிற்கிறாங்க சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தான், மீட்டு மீட்டு, அதுக்காக தான் நான் அந்த கட்சியை நடத்துறேன். நான் நான் அன்னைக்கு சொல்லும்போது சிரிச்சாங்க, என்ன சீமான் உங்களுக்கு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு ஒன்று புள்ளி ஒன்று தானே வாங்கியிருக்கீங்க, எப்படி அப்படின்னு. என்னுடைய வாக்காளர்கள்லாம் எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது நான் வென்றுவேன் அப்படின்னு. அப்ப அவங்க யாரும் புரியல. இதே மாதிரி தான் இம்ரான் கான், என்னை யாருக்கும் தெரியாது, அவர் உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானுடைய கேப்டன். அவர் தோற்று போனார். ஒரு இடத்துல கூட கட்டுத்தர பெறலை, கட்டுத்தர டெபாசிட் வாங்கலை. என்னைய மாதிரி தான் வரும். அப்புறம் சொன்னாரு, நீங்க என்ன தோத்து போயிட்டீங்களே அப்படின்னு. என்னோட ஓட்டர்ஸு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்காங்க, பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காங்க, ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது சரியா இருக்கும். சரியா இருபதாவது வருஷத்துல பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டு. அப்படி இப்ப நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு வாங்கினேன்னா பதினெட்டு லட்சம் வாங்கினேன், அப்புறம் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாங்கினேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டாம் கிளாஸ்ல படிச்சவன் ஓட்டு போட வந்துட்டான், பத்தாம் கிளாஸ்ல படிச்சவன் ஓட்டு போட வந்துட்டான். இப்போ படிச்சுட்டு இருக்கான் பாரு, அவன் நேரம் இங்கேதான் வருவான். ஏன்? யார் தன் மேல பேரன்பு கொண்டு நேசிச்சு இந்த மண்ணை, மலையை, காட்டை, நீரை, கடலை காப்பாற்ற துடிக்கிறான், இந்த பூமியை நான் வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக, வைத்து விட்டு போக வேண்டும் என்று எவன் துடிக்கிறான் என்று அவனுக்கு தெரியும். நான் உளமாற அழுவேன், அவங்க ஒப்பு கழுவாங்க. எங்க அப்பா இறந்து போயிட்டா அம்மா எப்படி அழுவா? அமைதியா உட்காந்து மூலையில் அப்படியே அழுதுட்டு இருப்பா. அவ மனசுக்குள்ள ஆயிரம் ஓடும். ஆனா எங்க அத்தை, பெரியத்தா, சின்னத்தா, சொந்தக்காரியெல்லாம் தெரு முனையிலிருந்து ஒப்பாரி வச்சு வருவாளுங்க. ஐயோ மகராசா போயிட்டான்னு போயிட்டு போயிட்டே இருக்கும். முடிச்சுக்கிட்டு போடா புதுசா இருக்கு, இப்பதான் வாங்கினியா, நேற்று வாங்கினியா, பேசிட்டு பாரு. இதே இது ஒப்பு கழுகிறது. இந்த டிஎம்கே, இந்த ஏடிஎம்கே, இந்த காங்கிரஸ், பிஜேபிலாம் நமக்கு ஒப்பு கழுவான். எங்க ஒரு தடவை உன் வீட்டு அளவுக்கு வந்திருக்கான்னு சொல்லு. எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டிருக்கான்ல, நீ செத்து விழுந்தி இல்ல, நெத்தி பொட்டுல ஒத்தரோ அப்பம்ல, அது காசு கொடுத்துருக்கான் அவன்? சொல்லு சொல்லு பாப்போம், யோசிச்சு சொல்லேன். எல்லை தாண்டி வர்றான்னு என்னை சொல்ற. எல்லை தாண்டி வர்றவன் கேரளாவில இருந்து மீனவன் எல்லை தாண்டி போறானா இல்லையா?